உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான பழமொழி கும்பத்தான் மேலான். அப்ப வெளியில எழுதி ஒட்டி போட்டிருப்போம். 20 வருஷமா பாக்குறவங்க கேட்பாங்க, சார் அது என்ன அது கும்பத்தான் மேலான் போட்டிருக்கீங்க சார்? மேலான் அப்படின்னா ஓய்வறியாத உழைப்பு, ரிட்டைர்மெண்ட் கிடையாது. கும்பம் வந்து மூலத்திரிகோண ராசி சனிக்கு, மகரம் கூட கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். இந்த கும்பத்தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப டீப் அனலைசஸ். அதனாலதான் ஆராய்ச்சியை விடுங்கள் கும்பம். உங்களுக்கு பேரே நவீன விஞ்ஞானி, நாட்டு வக்கீல், ஒரு சயின்டிஸ்ட். ஏதாவது இப்போ ஜிடி நாயுடு அவர்கள் ஏதாவது சயின்ஸ் படிச்சாரா? இல்லையே. மோட்டார் வாகனத்தை பார்த்து வியந்து அதை எப்படியாவது வாங்கி அதை பிரித்து மீண்டும் ஒன்றாக கோர்த்து ஓட விட்டவர் தானே. எத்தனை அரிய கண்டுபிடிப்புகளை அவர் கண்டுபிடித்திருக்கிறார், 40க்கு மேல. ஆக இந்த கண்டுபிடிப்பாளர்கள் யார்? டிடெக்டிவ் ஏஜென்சி யார்? கும்பராசி. கடந்த உங்களுக்கு இன்னும் வீடியோ அடுத்தது வருது. அதாவது வந்து சனி பயிற்சி பலன்கள், பாத சனி என்ன செய்யும், ஆக ஜென்ம சனி என்ன செய்தது அதை பார்க்கணும். ஜென்ம சனியில என்ன செய்தது? நீங்கள் பல ஆராய்ச்சிகளின் விளைவாக இல்லாத ஊரை தேடி பயணம் செய்தால் எப்படி அந்த இலக்கை அடைவது? அதனாலதான் ஆராய்ச்சியை விடுங்கள். இன்னைக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை பத்தி யோசிப்போம். இன்னைக்கு கண்ணுக்கு நேரா என்ன தெரிகிறது? ரொம்ப இன்டெப்தா கும்ப லக்கணமா இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, ராசி லக்கணம் எல்லாமே இதை எடுத்துக்கலாம். கும்பத்தான் மேலான் அப்படின்னா நீங்க போதும், இதுக்கு மேல நான் பண்ண மாட்டேன், 60 வயசு தான், இனிமேல் ரிட்டையர்மெண்ட்டும்பீங்க. அப்புறம் பார்த்தா 60 வயசு ஆனதுக்கப்புறம் இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னு ஒரு புதிய ஒரு துவக்கத்தை ஆரம்பிப்பீங்க. இது போதும், 65 வயசு இதை விட்டுறலாங்கன்னு பார்த்தா அப்பவும் சும்மா இருப்பீங்க. ஒரு 48 நாள் இருந்து பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் புதுசாக ஏதோ ஒன்று இறங்கி இதை செயல்படுத்தி ஆகணும்னு வந்துடுவீங்க. இதுதான் கும்பத்தான் மேலான் என்பது. அடிக்கடி தன்னுடைய ட்ரெண்டுகளை மாற்றி மாற்றி கடுமையாக உழைத்து தான் உழைப்பின் பயனை தான் அடையவில்லை என்றாலும் தன்னுடைய சந்ததிகள், எதிர்கால சந்ததிகளுக்காக மிக சிறப்பான முறையிலே இந்த கும்பராசிக்கார சகோதர சகோதரிகள் ஏதோ ஒன்று அவங்களுக்காக ஃபவுண்டேஷனை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆராய்ச்சி ஏன் விட சொல்றோம்? கடந்த 2.5 வருஷம் ஜென்ம சனியில நிறைய ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து பல்வேறு விதமான வெற்றிகள், மறைமுகமான இந்த ஆராய்ச்சினால மறைமுகமான எதிரிகள், எதிர்ப்புகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்திருக்கும். உதாரணமாக ஒரு இடம் நம்ம வந்து பார்த்துருக்கோம், வாங்க போகிறோம். அதை என்ன பண்ணலாம், ஒரு ஈஸி போட்டு பார்த்துட்டு லீகல் ஒப்பீனியன் கேட்டு எடுத்துடலாம். அந்த இடத்த வந்து இது வாங்கினா எந்த அளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும், எதிர்காலத்தில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆய்வு செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தான். தவறில்லை. ஏன்னா நீங்களே வந்து ஒரு நாட்டு வக்கீல். எனக்கு தெரிஞ்சு 2 ஜோதிடர்கள் கும்ப ராசிக்காரர்கள். அந்த 2 ஜோதிடர்களும் நண்பர்கள் தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, தினமலர் பேப்பரில் சொத்து அந்த ஜப்திக்கு வருது இல்லையா, ஏலத்துக்கு வரக்கூடிய சொத்து விவரங்கள்லாம் படிப்பாங்க. இது ஏன் வந்து இப்படி வருது? நாம பார்த்தோம்னாக்கா வந்து அந்த காலத்தில் சாதாரணமாக ஹெட்லைன் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு விட்டுருவோம். இவங்க கடைசி பக்கத்துலேருந்து வருவாங்க. கடைசி பக்கத்துலேருந்து பிரித்து இந்த மாதிரி ஏலத்துக்கு வந்த சொத்து என்ன, இது யார் யார் பேருக்கெல்லாம் போட்டிருப்பாங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. கேட்டால் நாங்கள் இதாங்க பண்ணுவோம் எங்களுக்கு வந்து. அப்போ என்ன ஆகுது, நாட்டு வக்கீல்னு உங்களை சொல்றது சரியா போச்சுங்களா? ஆக ஆராய்ச்சியை விடுங்கள். அவன் யாரோ வந்து சொத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு வர்றான், யாரோ விற்கிறான் வாங்குறான் ஏதோ ஒன்று பண்ணுறான். நம்மளுக்கு அதனால பெனிஃபிட் இருக்கா? நமக்கு ஏதாவது அரிசி மூட்டைக்கு ஆகுமா? ஆக இந்த ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஒரு விஷயத்துக்குள்ளார நிறைய போய் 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 அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி அந்த ஆய்வு பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறீங்க. அதனால கும்பத்தான் மீளான் என்றால் இந்த ஆராய்ச்சிக்குள்ளார போனாதான் மீள மாட்டாங்க. சர் சி வி ராமன் மாதிரி மனைவி 16 நாள் கழிச்சு ஆய்வு கூடத்தை விட்டு வெளியில வரும்பொழுது who are you கேட்டார் இல்லையா? இன்டெப்தா உள்ளார போகக்கூடிய ஆட்கள் கும்பம். நிறைய கும்பராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். மிக அற்புதமான நேர்த்தியான ஒரு நல்ல ஆய்வாளர்கள். அந்த மீளான் என்ற வார்த்தையிலிருந்து மீள வேண்டுமேயானால் மேலோட்டமாக இந்த உலக வாழ்க்கை என்பது இன்டெப்த்தாக ஒருவனை பற்றி நாம் ஸ்கேன் செய்து அதனுடைய ரிப்போர்ட் எல்லாம் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து கலெக்ட் பண்ணி நமக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. நாம் எப்பொழுதுமே என்ன செய்யணும், கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அதில் நமக்கு என்ன பெனிஃபிட், நம்முடைய குடும்பத்திற்கு என்ன பெனிஃபிட், சமுதாயத்திற்கு என்ன பெனிஃபிட், இது 3 விஷயங்களை மட்டும் அனலைஸ் பண்ணி மேலோட்டமாக போய்விட வேண்டும். அதாவது இன்டெப்த்தாக போகக்கூடாதுன்னு சொல்லலை, அது போங்க, போக வேண்டிய விஷயத்துல எல்லாருமே போகணும். 12 ராசிக்காரங்களுமே. ஒரு செல்போன் செகண்ட் ஹேண்டில் கிடைக்குதுன்னா உடனே போய் வாங்கிடுறதா? அது எத்தனை மணி நேரம் பேசியிருக்காங்க, என்ன ஆச்சு எல்லாம் பார்க்க வேண்டாமா? ஒரு பழைய கார் இருக்குனாக்கா உடனே அதை வந்து கும்பராசிலாம் வந்து கார் விஷயத்தெல்லாம் ரொம்ப டெப்த்தான ஆட்கள்.
கும்பராசிக்காரங்கள்ட்ட போய் ஐடியா கேட்கணும், இந்த எந்த கார் வாங்கலாம் பழசுலன்னா அவர் கரெக்டாக சொல்லுவார். நீ கார் டீலிங், பழைய கார் விற்கிறது, இதெல்லாம் மகரம் கும்பம். அதில் மகரத்தை விட கும்பம் தான் ஓப்பனாக உண்மையாக உடைச்சி சொல்லிடுவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம், தப்பில்லை, 3.5 லட்சம் ரூபாய்க்கு. பட் ஒரு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் உங்களுக்கு செலவு வரும். செலவு பண்ணி வச்சுட்டிங்கன்னா பொட்டாட்டம் இன்னும் 2 வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்பாங்க. அதை நம்பி எடுக்கலாம். மிகச்சிறந்த ஆலோசகர்கள். செகண்ட் ஹேண்ட் விஷயத்தில் இன்டெப்த்தாக ஒரு அனலைஸ் பண்ணி நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறது யாருன்னா அது கும்பம் தான். ஃப்ரெஷ் அப்படின்னு வர்றதுல உங்களுடைய ஆராய்ச்சி அதிகமாக உள்ளே கொண்டு போகாதீங்க, விட்டுருங்க. அது சுக்கிரன். ஃப்ரெஷ்ஷுங்கிறது புதுசுங்கிறது சூரியன், சனிங்கிறது செகண்ட் ஹேண்ட் பழசு. அதனால் பழம் பொருள்கள், பழைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து மிக அற்புதமாக அனலைஸ் பண்ணக்கூடியவர் கும்பராசிக்காரர்கள். கடந்த 2.5 ஆண்டுகளில் நீங்கள் இந்த மாதிரி அதீதமான ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது வெற்றி வாய்ப்புகளை மிஸ் பண்ணீங்களான்னு யோசிங்க. இந்த டாபிக்கு பதிலாக வந்து நான் சனி பயிற்சி பலன்களை அதில் சொல்ல போகிறேன். இன்னும் 2-3 நாளில் அதை நம்ம பார்க்க போகிறோம். கும்பத்தான் மீளான். எப்படி நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறோம், மீண்டும் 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 எழுதுகிறோம், குரூப் 1 எழுதுகிறோம். என்ன லைவ் ப்ரோக்ராமு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறேன், அதில் வர்றீங்க. சார் நான் கவர்மெண்ட் ஜாப் ஜெயிக்கலாமா, வெற்றி பெற முடியுமா? அதில் ஒரு சிலருக்கு சொல்லியிருக்கேன், அரசு உத்தியோகத்துக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது என் ஞாபகம் உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்கேன். இதே பேர் சொல்லக்கூடாது. குரு பாஸ் பண்ணவர் இருக்கார், கும்பராசிக்காரர், என்னுடைய லக்கணக்காரர். இதே ஆஃபீஸில் வந்து உட்காந்து அவரை வந்து டியூன் பண்ணி விட்டேன். சாக்கு போக்குகளை விட்டொழியுங்கள், சிந்தனைகளை மாற்றுங்கள், செயல்களை மாற்றுங்கள் என்ற புஸ்தகத்தை கொடுத்து அனுப்பி அவர் அந்த புக்கை ரெஃபரன்ஸ் கொடுத்து அவர் கூட ஐஏஎஸ் அகாடமியில் படித்தவங்களுக்கு கொடுத்து அவங்க ஐஏஎஸ்ல பாஸ் பண்ணிட்டாங்க. இவர் ஃபர்ஸ்ட் ரேஞ்சில் கொஞ்சம் மார்க்கு கம்மி ஆகிட்டாரு, மறுபடியும் தேறிட்டாரு, மறுபடியும் வந்துட்டு கலெக்டருக்கு அடுத்த ரேஞ்சுக்கு வேலைக்கு போயிட்டாரு. இது கும்பம். அப்போ இந்த கும்பத்தை நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, லென்ஸ், சன்ரைஸ், பேப்பர், கீழே பேப்பர், அதுக்கு மேலே லென்ஸ், அதுக்கப்புறம் சன்ரைஸ். ஒரே விஷயங்களை கூர்ந்து கவனிங்க. ஏன்னா மகர கும்பம் ரெண்டு பேர்கிட்ட ஒரு சலனங்கள் இருக்கு. சனி அந்த எட்டி எட்டி பார்த்துட்டு இந்த பழம் புளிக்கும் என்ற நரி சென்றது, அது மாதிரி அடுத்தடுத்து ஆராய்ச்சி தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் கும்பத்தான் மேலான். நீங்க ஸ்திர ராசி, சனி ராசி, சனியின் மூலத்திரிகோண ராசி. செலக்ட் பண்ணுங்க ஃபீல்டை. உங்க ஜனனகால ஜாதகத்தை வச்சுக்கங்க.
லக்ன ரீதியாக செலக்ட் பண்ணி எந்த ஃபீல்டு எந்த அளவுக்கு சிறப்பாக வரும்னு நான் எடுத்து தரேன். அதுக்குள்ளார அப்படியே டீப்பாக அனலைஸ் பண்ணி உள்ளே போங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அப்படித்தான் அந்த அவர் வந்து பெயர் சொல்லக்கூடாது இல்லையா, அவர் சொன்னார், சார் நான் தான், நீங்கள் தான் கடைசி ஜோதிடர் எனக்கு, என்னை பார்த்த பிறகு நீ வேறு யாரிடம் ஜாதகம் பார்க்க மாட்டாய் நான் சொன்னது. ஆக அவர் பதவிக்கு வந்துட்டார், அரசு பதவி. அதனால நிறைய வந்து விஷயங்களை கும்ப ராசிக்காரர்கள் நிறைய ஆராய்ச்சி பண்றதுனால அதிலிருந்து நீங்கள் தோல்வி அடையக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல உங்களை ஒரு வெற்றியாளராக உருவாக்க வேண்டும் என்பதே எனது எண்ணம். 12 ராசிக்காரர்களும் ஒரு ஜோதிடருக்கு 12 மாணவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு உங்களுக்கு உண்டான ட்ரீட் என்ன, ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும். நான் ஒரு பார்த்தேன் 30 வருஷத்துக்கு முன்னாடி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியே ஒருத்தர் ஜோசியம் சொல்லிட்டு இருக்காரு. சரி, அவர் பையன்கிட்ட போய் பார்க்குறேன், அவர் பையன் அவங்க அப்பா எப்படி சொன்னாரோ அதே மாதிரி பையனும் சொல்றாரு. 1 2 3 4 5 6 7 8 9 வரைக்கும் போவீங்க, 10ல கீழே விழுவீங்கிறாரு. அவர் பையன்கிட்ட போய் பார்க்குறேன், அவரும் அதே மாதிரி 9 வரைக்கும் போவ தம்பி, கீழே 10 கீழே விழுந்துருவீங்க. சார் என்ன சார் அது? ஆக இந்த பேட்டர்ன்ங்கிறது 12 பேருக்குமே 12 பேட்டர்ன் இருக்கு. இந்த இந்த பழமொழி கிடைத்து எனக்கு 20 ஆண்டுகள்ல அனுபவங்கள், அதுபோக 91லேருந்து படித்த ராசியினுடைய குணங்கள் ஒரு அனுபவங்கள். உங்க ராசி எதை நோக்கி செல்கிறது, எப்படிப்பட்ட மனிதர், ஒரு ஓடும் பஸ்ஸில் ஏற மாட்டீர், கூட்டமான இடத்தில் நிற்க மாட்டீர், உங்களுக்கு பிடித்த இடத்துல தான் உட்காருவீங்க. இதெல்லாம் நான் ஏற்கனவே பேசினது. ரொம்ப காருக்கு உங்களுக்கு முன்னாடி யாரெல்லாம் துரத்துன்னு நினைக்கிறானோ அவங்களாம் கை விட்டு அப்படியே வழியை காட்டி நீங்கள் ஸ்லோவாக உங்கள் ஸ்டைலில் தான் நீங்கள் கார் ஓட்டுவீங்க. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்ப்போம் நேயர்களே. நிகழ்ச்சி உங்களுக்கு சுவாரஸ்யமாக போக போக இருக்கும். அதே மாதிரி கும்ப ராசிக்காரர்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் நீங்களே இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மேலான கருத்துக்களை எழுதுங்க. அடுத்த நிகழ்ச்சி சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.